மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ. உண்மையிலேயே யாருமே வந்து இதை தப்பா நினைக்கவே வேண்டாம், தப்பா கொமெண்டும் பண்ண வேண்டாம்.
நாங்க வந்து ஒரு நாளும் இந்த ஆட்டோட சொல்ல அதோட அடியும் வாங்கிருக்கேன்.
அச்சோ, பயமா கிடக்கு எனக்கா. நானும் கூட.
ஆட்டோக்கு தான்.
வணக்கம், நான் ஜாது.
ஜீவா, நான் அனுசியா.
ஓகே, இப்போ எங்க நிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து எங்கண்ட வீட்டு சித்தி வீட்டு கேட்டுக்குள்ள நிக்கிறேன். என்னம்மா? அப்ப இப்பதான் வந்து நேரம் வந்து 4:30 ஆச்சு. நாங்க வீட்டை நின்று வடிவா சாப்பிட்டு குளிச்சு சாப்பிட்டு இப்பதான் சித்தி வீட்டு வந்தாங்க. என்ன ஏண்டா கொஞ்சம் காத்து மடிக்குதான் நெஞ்சால வேப்ப மேல காத்து வாங்கிட்டு சித்தி விட்ட நின்றுட்டு பால் எடுத்துட்டு போனாங்க நம்ம ஒரு நாள் நின்று. அப்ப இன்றைக்கு வீடியோல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து அம்மாயை வந்து சொல்லட்டும்.
தொடக்க வேற அம்மா தானே மற்ற சொல்லணும். நல்லது. அப்ப இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதான் வந்து ஒரு நடுவில் நின்று நசிக்கிறேன். அப்ப ஜீவா அவனுடைய ஆசை, அதாவது நாங்க வந்து ஆட்டோ எடுத்து ஒரு வருஷமா தானே ஒரு வருஷம். அப்ப அது ஜீவாக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, அண்ணாடே அண்ணாடே எனக்கு இந்த ஆட்டோ தான், நான் ஓடுவேன் அண்ணா ஓடுவேன் அண்ணா ஓடி பார்ப்போம் அண்ணான்னு சொல்லி டெய்லி வந்து வீட்டை கேட்டு அதை விட்டு அடியும் வாங்கிருக்கேன். ஆனா நாங்க வந்து கொடுக்குறல. ஏன்னு சொன்னா அவன் சின்ன பிள்ளை, அவனுக்கு ஓட தெரியாது. அதோட எங்கேயாவது கொஞ்சம் முட்டி மோதினா அப்புறம் அதெல்லாம் ஒரு செலவா போயிடும். அதோட லைசன்ஸ் பிரச்சனை எல்லாம் அப்படி நிறைய இருக்குது. அப்ப அதனால வந்து கொடுக்குறல. ஆனாலும் இன்றைக்கு ஸ்கூலால வந்து நின்று அண்ணாடே ஒருக்கா தானா ஒருக்கா தானா நான் ஓடுவேன் ஒரு ஆர்வமும் ஊக்கமும் ஜீவாக்குள்ள இருக்குதுன்னு. அப்ப
அதாவது என்ன சொல்லணும்னு சொன்னா, நம்பிக்கை ஒன்று இருக்குது நம்ம, அந்த நம்பிக்கையை வந்து நிறைவேற்றுவானாம்.
நம்பிக்கை நம்பிக்கை. ஆனா உண்மையா நாங்க வந்து ஒரு நாளும் இந்த ஆட்டோட சொல்லுவோம். அப்போ ஒரு நாள் கூட ஜீவாண்ட கையில நாங்கள் ஆட்டோ கொடுக்கவும் இல்லை. ஜீவா சும்மா இங்கெல்லாம் ஏத்தி கொண்டு போவோம் வருவோம், ஓட தெரியாது. ஆனா எதுவும் வந்து ஓட தெரியாது, பழக்கம் இல்லாம இருந்தோம்னா ஆட்டோ தானா சுயமா ஆட்டோ ஓட தொடங்கினது. அப்ப அதே மாதிரி வந்து ஜீவாக்கும் ஒரு ஆசை இருக்கு, தாண்ட ஓடி காட்டுவேன் என்று சொல்லி. என்ன அப்ப பாப்போம் என்னதான் நடந்தாலும் ஜீவாண்ட ஆசை பாப்போம்.
ஆனா வந்து ஜீவா வந்து ஒரு நாளுமே வந்து ஆட்டோ ஓடவும் இல்லை. நான் வந்து ஓடுற வந்து பார்த்துருக்கான் எட்டி எட்டி என்னென்ன அண்ணா ஓடுறான், என்னென்ன அண்ணா ஓடுறான்னு சொல்லி அப்படி எல்லாம் எட்டி பார்த்துருக்கான்.
சும்மா ட்ரை பண்ணினது கூட இல்ல.
ஆனா ஆட்டோ வந்து இது வரைக்கும் ஓடினதே இல்லை ஜீவா வந்து. என்ன ஓட தெரியாம ஆட்டோ வந்து நான் மட்டும்தான் ஓடுறேன்.
ஓ தெரியாது, ஓட தெரியாது.
எந்த பாவனா அடுத்து வந்து சிந்தியனை போய் வாங்கி போகணும்னு சொன்னா சிந்தியன் வந்து ஓடுவேன். மற்றபடி வேறு ஒருத்தரும் வந்து ஓடுறது.
அதுக்கு முன்னாடி வந்து யாருமே தவறா நினைச்சு கொள்ளாதீங்க. என்ன இந்த வயசுல கூட ஆட்டோ ஓட கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி யாருமே தப்பா நினைக்காதீங்க.
அதுக்காண்டி நாம் வந்து ஆட்டோ ஜீவாட கொடுத்து ஓடி அப்படியெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டு கேட்டபடியால் இன்றைக்கு ஜீவாவுக்கு ஒரு சின்ன சான்ஸ் வந்து இதில் அந்த ரோட்டில் வந்து ஒரு ஓடி பார்ப்பேன்னு சொல்றார். அவர்கிட்ட முயற்சி இருக்கா நாங்கள் பார்ப்போமே. என்ன
சொன்னா நம்புங்க பிள்ளைக்கு எனக்கு ஆட்டோன்னு சொன்னதுலேருந்து மதியத்துலேருந்து ஒரே வடிவா சாப்பிட்ட வடிவா பிள்ளை என்ன?
இதுக்கு மதியம் வந்து சமையல் அடி வாங்கி போடானே.
ஓ லைட்டா வாங்கினாரு.
ஏன்டா ஆட்டோ கேட்டு கேட்டு கொண்டுக்க நாங்கள் வந்து கொடுக்கல. அப்போ அடிச்சும் போட்டோமே பாவமா இருக்குன்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் சாப்பிட்டோம். 2-3 சாப்பிட்டோம். அன்னைக்கு ஓடுவேன் ஒரு முயற்சி ஒன்று இருக்கு.
சில பேர் வந்து நினைக்கலாம் என்ன படிக்கிற வயசுல வந்து ஆட்டோட குடுக்குறீங்க நீங்க பழுதாக்குறீங்கன்னு சொல்லி அப்படி யாருமே கமெண்ட் பண்ணிடுறாங்க. இது வந்து சும்மா ஒரு பெம்பளை வந்து தம்பிக்கு அது நாங்க வந்து ஆட்டோ ஒரு காலம் கொடுத்து கூட போறோம் இல்ல. ஆட்டோ துறப்பே வந்து இந்த கையில இருக்கும், தம்பி எடுக்கிறது கூட பார்க்க மாட்டான். நான் வந்து ஆட்டோ இப்போ எடுக்கிறோன்னா அப்போ தான் வந்து வருவாங்க. மற்றபடி ஆட்டோ தொட்டே பார்க்கல. அப்ப இன்றைக்கு வந்து நானும் வந்து பாவம் ஜீவா வந்து அடிச்சு போட்டேன். அது வழியால வந்து ஜீவா வந்து ஆட்டோட கொடுக்க போனா ஜீவா சந்தோஷமா இருக்கும் ஆட்டோ தரல.
அதுக்கு முன்னால ஜீவா போட்டி கேட்போம். ஸோ இது அடியலும் வாங்கி ஆட்டோ ஓடணும்னு சொல்லி ஒத்த கால நிற்கிற ஜீவா கேட்போம். எப்போ ஆட்டோ ஓடி இருக்கிறீங்களா?
இல்ல,
அப்ப என்ன ஓட தெரியுமா? அண்ணாக்கு ஓட தெரியாம ஒரு மாதிரி சரி அண்ணா தான் முந்தைய ஆக்களை பார்த்து வந்து வந்துனாரு. அப்ப பார்த்து பழகின.
அதே மாதிரி தான் நானும் பார்த்து பழகினேன்.
அப்ப என்னத்துல பழகினீங்க?
பழையெல்லாம் ஆட்டோ ஓடிக்க பார்த்து.
பழகைனா அந்த ஆட்டோ வந்து எப்படி ஸ்டார்ட் பண்றது அப்படியான சில அனுபவங்களை வச்சு ஓடுவோம் ட்ரை பண்ணிருக்கீங்க. அப்ப நாங்க வந்து ஜீவாட்ட கொடுத்து பார்ப்போம். ஜீவா இப்படி ஓடுறோம், அது ஒன்றுமே சொல்லவும் கூடாது, அது கிட்ட போகவும் கூடாது.
நான் கிட்டே போகல, நான் போனுக்கு பக்கத்துல நிக்கிறேன்.
சரியோ? ஆனா இன்றைக்கு ஜீவாண்ட முயற்சியை பார்ப்போம். ஏதாவது எட்டு தப்பா நடந்தா
இந்த தடியெல்லாம் முறிப்பேன் இந்த காலுக்கு அடிச்சு.
என்ன ஜீவா? இந்த தடியாலதான் ஜீவா நாங்க படுது படையில என்ன?
என்னடா
சரி, அப்ப அது கிட்ட போக கூடாது, ஒருத்தரும் கிட்ட போக கூடாது.
ஓகே
ஜீவாவுடைய அந்த கண்ணால் கண்டதை ஜீவா வந்து இந்த முயற்சியை போறேன்னு.
ஓகே, அதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல புதுசா பார்க்கணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஜீவா வந்து ஆட்டோக்குள்ள வந்து ஏறிட்டார். ஜீவாவை வந்து கேட்போம் என்ன மாதிரி ஆட்டோ ஓட போறான்னு சொல்லி.
மறதிக்கு மருந்து மாஸ்டர்ட்ட பிரம்பன ஜீவா. அதே மாதிரி ஜீவா அனுபவமா எனக்கு ஓட தெரியுமாமண்டு ஆட்டோக்குள்ள குத்தி இருக்கிறார்.
சரியான விராம்பு.
சரி கிளப்பங்க. சரி, உங்களுடைய முயற்சியினால் ட்ரை பண்ணும்.
ஆனா வந்து அங்க அதுக்கான தான் பார்ப்பேங்க. போலீஸ் கண்டுபிடிச்சாண்டால் 1.5 வருஷம் ஜெயில வந்திருப்பேன்.
1.5 வருஷம் மிச்சமா இருக்கு. நாங்களும் சரி கட்டம் சரி.
சரி, அப்ப வந்து ஜீவா வந்து ஆட்டோ என்ன ஸ்டார்ட் பண்ண போறாண்டோ கிட்ட கொண்ட காட்டுங்க தம்பி.
வாழ்த்துக்கள் ஜீவா.
வாழ்த்துக்கள் ஜீவா, ஆட்டோ கவனம். சிரிப்பா காட்டுங்க, சிரிப்பா சிரிப்பா பாருங்க.
அண்ணா கிட்ட போக கூடாது, அண்ணா இங்கே வாங்க. ரைட்.
பாப்போம் பாப்போம். உத்தரா ஜீவா என்ன நீ கொண்டு உட்காண்டா இந்த ஆட்டோ கொண்டு உட்காண்டா.
போமா. கடவுளே கடவுளே, உண்மையில கட்டிக்காரன் தானே.
உண்மையா சரியான
ஓடிக்கொண்டு போறான் அவ்வளவு தூரம்.
அது எனக்கு என்னன்னு சொன்னா பயமா கிடையாது. எங்கெங்க போற அப்படியே ஜூம் பண்ணி
பாப்பா வட்டி திருப்புறான் பாப்பா.
பாப்போம். ஐயோ பயமாக கிடக்கு எனக்கா. நானும் கூட ஆட்டோக்குள்ள போகல. ஐயோ கண்ணாடி பார்க்க தெரியும் அவனுக்கு. நான் ஓடுவான்.
உலகத்துல ஓட தெரிஞ்சோன்னா கண்ணாடி பார்த்து வெட்ட தெரியாம இருக்குவானே. பாருங்க அப்படி வெட்டி கொண்டு வரப்போறாண்டு.
பாப்போமா.
பாப்பா என்ன செய்யறாங்க?
கொடுக்குறான் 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 கொடுக்குறானா.
ஓ மாங்க வெட்ட பாட்டா கடவுளே. ஓ கெட்டிக்காரன் உண்மையா கெட்டிக்காரன்.
சு குடுவே பார். சு சுழட்டி விட்டான் பார்த்தீங்களா ஆட்டு.
உண்மையா எனக்கு ரகசியமா கிடக்குது அது.
சு பாப்போம். நான் நடுரோட்டில் போய் என்னண்டு வாகனம் பார்த்து சொன்னா என்னண்டு எனக்கு இல்லை இப்படிதான் வந்து எனக்கு லைசன்ஸ் பழக்குறது.
இங்க வாங்க நீங்க சார். ஆனா உண்மையா ஜீவா கட்டிக்காரன்.
பாப்போம் இதை வட்டி எடுப்பாங்க. இப்படிதான் வட்டி எடுக்கணுமா
அவன் வட்டி எடுப்பான், வட்டி எடுப்பான். இதான் சார் சுய முயற்சி. ஆட்டோக்கு தான் ஆள் பொருத்தமில்ல குட்டியால். கெட்டிக்காரங்க
தம்பி? இப்ப இந்த கூத்திய காட்டக்கூடாது. ஆட்டோ வந்து உங்களுக்கு லேசா இருக்கும். ஆட்டோ வந்து பிரட்டி போட முடியும். மூன்று சில்வானுங்களோ.
ஓட தெரிஞ்சவனுக்கு பிறகுதே நான் அப்படி கதைப்பான்.
இல்ல இல்ல பிரட்டி போடணும். அண்ணாவை கேட்டு அப்போ.
அடுத்த வந்து நானும் ஜாது எப்படி இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல
நானும் போவேன்.
இல்ல அம்மா போல அம்மா வாங்க போடலாம்.
சரி சரி, அது மானம் போட்டு அதுக்கு வந்து ஆரம்பத்துல நாங்கள் எப்படியோ
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்சது.
அது வயசுல நாள் இருக்குது. காணும் காணும் வாங்கோ.
கொஞ்சம் வந்து பழகிட்டான் தானா? பரவாயில்ல,
கட்டிக்காரன் கட்டிக்காரன்.
சரியான கட்டிக்கான. ஆனா என்னன்னு சொன்னா கீரை வந்து ஒண்டை போட்டுட்டு திருப்ப நாளையும் வந்து ஒண்டா போடுறான்.
சரி, அது பரவாயில்ல. அது வந்து இந்த ஜீவா வந்து இப்படி ஓடுறான்னு சொன்னா உண்மையா ஜீவாண்ட சுய முயற்சி, யாருமே எதுவுமே ஒட்டு கூட சொல்லி கொடுக்கல. ஆனா நாங்க வந்து முதல் தடவை ஆட்டோ வாங்கிக்கல ஜதுவை வச்சு ஒரு கிரவுண்ட்ல வச்சு சொல்லி கொடுத்து தான் ஜது லைட்டா பழகினீங்க.
ஏன்னா பல ரெண்டு இல்லை, எப்படியோ யாரோட போனாலும் வந்து நான் வந்து முதலா வந்து ஆட்டோ வந்து என்ன மாதிரி ஓடுறேன்னு சொல்லி காட்டுவோம். காட்டினா அப்புறம் என்ன வாகனம்னு சொன்னாலும் பரவாயில்ல.
சரி, இப்ப அது வந்து ஜீவா ஒருத்தரும் காட்டே இல்லையே.
நான் காட்டினேன் நம்மளுக்கு
அண்ணா சரி, எப்படியோட இப்ப நானும் ஜீவா போட்டு வரேன்.
பாத்தீங்களா? சரி ஓகே.
ரைட்.
இவன் இந்த ரெண்டு கண்ணாடி தான் ஆட்டோக்கு முக்கியம் பாருங்க. இப்ப உங்களுக்கு தேவையில்லை தான் ஆட்டோ தர போறது இல்லை, நீங்க சும்மா போட போறீங்க.
சரி ஜீவா நம்பி வரட்டும்.
ஒரு நாளைக்கு ஓடட்டும் அந்த ஆசைக்கு.
நாலு பிள்ளை அம்மா எல்லாரும் அம்மாவே
சரி அம்மா.
தடியும் கையில கொண்டு தான் போறேன்.
நல்ல சோக்கா தான் கிடக்கு. அம்மா சரியான பயத்துறா வந்து போவாதான். ஆனா ஓடுறான் தானே என்ன படிக்கணும் ஆட்டோ ஓடி போட்டு பின்னுக்கு சொல்றான் என்ன பாக்குறேன் வாகனம் வருது வந்து. ஓகே, இப்ப அந்த வெட்ட போறான் போலாக்கா. பாத்தீங்க சொன்னா போல தூரத்துல ஆட்டோ நிக்கன்னு சொல்லி எந்த ரோட்டை வந்து ஐயோ ஆட்டோ உங்களுக்கு பின்னாடி ரைட் வார வேற ஆட்டோ சிக்னலும் போட்டு தான் போட்டானா? ஓ
கட்டிக்காரன். நான் லைட்டா எனக்கு ஒரு பயம் இருக்கு உள்ளுக்குள்ள இருக்கேன்னு ஜீவா.
ம் ஓடி காட்டு சொல்லி
இல்ல குட்டி, அவனோடி அவன் கட்டிக்காரன்.
எங்களுக்கு வந்து ரெண்டு கண்ணாடி தான் வந்து முக்கியம்.
அண்ணா வெட்ட அடிக்கப்படாது உலகம். உங்க அண்ணாருக்கு உள்ள குணம் கிடக்கு.
காணும் என்ன
அண்ணாண்ட ஓட்டத்துக்கு 150 அண்ணா.
சரியான 50 தெரியுமா? 50ல 38. ம் சரி, ஏன்னா அப்போ ஒரு சந்தோஷம் பண்ணி ஜீவா இறங்கி வாங்க. ஜீவா அந்த சந்தோஷத்தை வந்து கேட்பேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வாங்க ஜீவா.
ஜீவா பாட்டி காணுவோம். அச்சனை ஓட போறீங்களா?
ஆக்சுவலி நான் பைக் ஒன்று எடுத்து கொடுக்கணும், R15 ஒன்று. ரைட், ஓகே. அம்மா எங்கிட்ட வாங்கம்மா.
அப்ப ஜீவாக்கு ஆட்டோ வந்து முதல் தடவை ஓடைக்குள்ள எப்படி எப்படியான உணர்வுகள் மனசுல வந்துச்சு? உள்ளத்துல
பயமா இருந்து லைட்டா.
லைட்டா பயமா இருந்தது. அப்புறம்
ஆனா வந்து இன்றைக்கு வந்து இந்த ஆசை வந்து புள்ளைன்ற ஆசை இன்றைக்கு ஒரு நாளைக்கு தான். இனிமே வரா, இனிமே கொஞ்சம் வயசு வயசு வர வரத்தான் வராது.
உண்மை நாங்க மதியம் அடிச்சும் போட்டோமே, அதனால அந்த ஜீவாண்ட ஆசையை வந்து நிறைவேற்றினாங்க.
ம்
அப்ப இனி வந்து பிள்ளை ஆட்டோல கை தொடாதானே.
உண்மையிலேயே யாருமே வந்து இதை தப்பா நினைக்கவே வேண்டாம், தப்பா கொமெண்டும் பண்ண வேண்டாம். என்ன?
சின்ன பிள்ளை பாவம் விரும்பி கேட்டக்காண்டி வாகனத்தை கொடுக்குறீங்கன்னு சொல்லி கூட யாருமே நினைக்காங்க.
ம்
நாங்கள் பக்கத்துல நிக்கிறோம். அதாவது இந்த சின்ன ஒரு கேப்புக்கெல்லாம் ஓடினாலும்
ம் சரி, ஓகே. ஜீவா அப்படி சந்தோஷமா இருக்கு ஓட்டுனது.
எனி கேட்பீங்களோ?
சரியா?
இல்ல இல்ல இல்ல, என்ன கேட்க மாட்டேன்.
இல்ல இனிமே நாளையில இருந்து இனிமே அவன் கேட்க மாட்டான். என்ன சைக்கிள் பிள்ளை ஓடும், என்ன பள்ளிக்கூடம் தான் சைக்கிள் போகணும். சரி, ஓகே.
ஆனா கெட்டிக்காரன் ஜீவா உண்மையான சுய முயற்சியின்படி ஓடியாச்சு.
உண்மையில வந்து கெட்டிக்காரன் தான். ம் இந்த வயசுலயே மாட்டு ஓடுறான்னு சொன்ன ஒரு பெரிய விஷயம் தானே என்ன? ம் சரி, ஓகே. நாங்க வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாருமே வந்து திரும்ப சொல்றேன், தப்பான கமெண்ட் பண்ணி ஒரு சின்ன ஒரு பங்கு அதுவும் இன்றைக்கு மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ ஜீவாக்கானது. வீடியோ காண்டி இல்லை, இனிமே வந்து ஆட்டோ தொட மாட்டான்னு ஜீவன் சைக்கிள் தான். ஓகே, தப்பா யாரும் கமெண்ட் பண்ணாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.